வணக்கம். அக்ஷய லக்ன பத்ததி ஜோதிட ஆசிரியர் ஸ்ரீ குரு உமா வெங்கட். தொழில் யார் செய்யலாம், யார் செய்யக்கூடாது? இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாருமே பிஸ்னஸ் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு கேள்வி நிறைய பேருக்கு இருக்குது. இந்த தொழிலில் முதன்மையானது யாராக வர்றாங்க, அவங்களால எப்படி வெற்றி பெற முடியுது, அவங்களுடைய ஜாதகம் மட்டுமே இங்கே காரணம். குறிப்பிட்ட கால அளவுகள் மட்டும்தான் அந்த கிரகங்கள் நல்லாயிருக்கும், அந்த பிஸ்னஸை வந்து ஓஹோன்னு கொண்டு போகும். இப்போ பார்த்தீங்கன்னா வருஷத்துக்கு ஒரு தடவை ஒருத்தங்க ஒருத்தங்க பேர் வந்து மாற்றமடையும். இந்த வருஷம் இவங்க பிஸ்னஸ் நல்லா பண்ணுறாங்க அப்படிங்கிற ஒரு தன்மை இருக்கும். தொடர்ந்து சில காலங்கள் வந்து சிலர் ஒரு நான்காண்டு காலங்கள், பத்தாண்டு காலங்கள் அப்படிங்கிறது சிலருக்கு அந்த தொழிலில் பேரும் புகழும் அப்படிங்கிறது கொடுக்கும். ஒரு பெட்ரோல் பம்ப் வச்சுருந்தாலும் சரி, ஒரு பூக்கடை வச்சுருந்தாலும் சரி, அவங்களுடைய கால அளவுன்னு பார்த்தீங்கன்னா குறைந்த கால அளவாகத்தான் இருக்கும். இப்போ நம்ம யூடியூப் எடுத்தாலுமே சரி, சில மாதங்களில் இல்லைன்னா சில வாரங்களில் இந்த யூடியூப் இந்த சேனல் வந்து நல்லா போகும். சில காலங்களில் அடுத்த சேனல் அப்படிங்கிறது நல்லா போகும். அப்போ அதுக்கு அந்த கிரகங்கள் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதற்கு ஜாதகரம் ஒரு முக்கியம் அப்படிங்கிறத சொல்லலாம். இப்போ நம்ம ALP லக்னம் வந்து சில லக்னங்களாக இருந்ததுன்னா தொழில் செய்யக்கூடாது அப்படிங்கிறது சொல்லியாச்சு. சில பாவகங்களில் செல்லும்போது அவங்க தொழில் செய்வதற்கு உகந்தது கிடையாது அப்படிங்கிறது நம்ம சொல்லியிருப்பாங்க. இப்போ உதாரணமாக பார்த்தீங்கன்னா நான் எப்படி இருந்தால் பிஸ்னஸ் என்னால் பண்ண முடியும்? இன்றைக்கி வந்து நான் நம்ம ஜாதகத்தை யாருடைய ஜாதகமும் யாருக்கும் தெரியாது. பத்தாம் பாவக கிரகம், பன்னிரெண்டாம் பாவக கிரகம், நீங்கள் சொல்கிறது எதுவுமே எனக்கு தெரியாது. இன்றைக்கி நண்பர்களுடைய கேள்விங்கிறது அதுதான். இப்போ நீங்கள் பிஸ்னஸ் ஏதாட்டி புதுசாக ஆரம்பிக்க போகிறீங்க, ஒரு பூக்கடையாக இருந்தாலும் சரி, ஒரு இட்லி கடையாக இருந்தாலும் சரி, ஒரு டிபார்ட்மெண்ட் ஸ்டோராக இருந்தாலும் சரி, ஒரு கோல்டு ஸ்டோராக இருந்தாலும் சரி, எதாக இருந்தாலும் சரி, ஜஸ்ட் யூடியூப்பில் நான் ஒரு ரெஃபரன்ஸ் பார்த்துக்கிறேன், என்னுடைய பிஸ்னஸ் நான் பண்ணலாமா கூடாதா அப்படிங்கிறதுக்கு. அப்போ அக்ஷய லக்ன பத்ததி சாஃப்ட்வேரில் உங்களுடைய date of birth, time of birth, place of add பண்ணுங்கள். உங்களுடைய ALP லக்னத்திற்கு மூன்றாம் இடத்தில், உங்களுடைய ALP லக்னத்தில் மூன்றாம் இடத்தில் இருந்ததுன்னா தொழிலுக்குண்டான முயற்சி நீங்கள் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. யார்? ALP லக்ன நட்சத்திர புள்ளின்னு சொல்லக்கூடிய கிரகம் மூன்றாம் இடத்துல இருந்ததுன்னா பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு உங்களுக்கு உகந்த காலம் கிடையாது, தற்போது நீங்கள் ஆரம்பிக்க வேண்டாம் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். சரி, அஞ்சாம் இடத்துல இருந்ததுன்னா நான் ஆசைப்பட்டு ஒரு தொழில் பண்ணுறேன், அதில் நஷ்டம் ஏற்படுத்துமானா கண்டிப்பாக ஏற்படுத்தும். என்னுடைய ஆசையின் காரணமாக தான் அந்த தொழிலை வந்து நான் ஆரம்பிக்கிறேன். எனக்கு முன்பின் அப்படிங்கிறது அனுபவங்கிறது கிடையாது.
என்னுடைய விருப்பம், என்னுடைய ஆசை, அதனால தொழில் ஆரம்பிச்சு நான் நஷ்டம் அடையக்கூடியது அப்படிங்கிறது இந்த இடத்துல இருக்கும். சரி, ஏழாம் இடத்துல இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன். உதாரணமாக இந்த ஏழாம் இடத்துல இருக்கும்போது நண்பர்கள் யாரு? நண்பர்கள் சொல்றாங்க, நீ இதை நீ ஆரம்பி, உனக்கு வந்து இது நல்லா இருக்கும், உனக்கு வந்து இது சூட் ஆகும் அப்படிங்கிறத நம்ம என்ன சொல்லுவாங்க, நண்பர்களுடைய ஊந்துதல் காரணமாக அந்த பிஸ்னஸ் அப்படிங்கிறது நீங்க ஆரம்பிப்பீங்க. கண்டிப்பாக ஆரம்பிக்க கூடாது. அதே மாதிரி கௌரவத்துக்காக ஒரு தொழில் தொடங்குறது, எனக்கு எந்த முன் அனுபவமும் கிடையாது, இதை செஞ்சா எனக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும், இதை செஞ்சா எனக்கு ஒரு அந்த கௌரவம் சம்மந்தப்பட்டது நல்லா இருக்கும், அப்படி யாராட்டி பிஸ்னஸ் ஆரம்பிச்சிங்கன்னா கண்டிப்பாக அந்த பிஸ்னஸோட தொய்வு நிலைக்கு, பிஸ்னஸோட கடனுக்கு, தொழில் கடன் ஏற்பட்டது, தொழிலில் அவமானம் ஏற்பட்டது, தொழிலில் பிரச்சனை ஏற்பட்டது, இந்த கடன் வந்து பெருகிருச்சு அப்படின்னா அதற்கு காரணம் நீங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. உங்களுடைய லக்ன நட்சத்திர புள்ளின்னு சொல்லக்கூடிய கிரகம் இந்த பாவகங்களில் இருந்ததுன்னா கண்டிப்பாக தொழில் ஆரம்பிக்க கூடாது. அதற்கு முதல் எதிரி அப்படிங்கிறது நீங்க தான். அதே மாதிரி சம்மந்தம் இல்லாம ஆரம்பிப்பாங்க இவங்க. நீங்க படிச்சது ஒண்ணு, பார்க்கறது ஒண்ணு, கேட்டது ஒண்ணு, செய்யறது ஒண்ணு, அந்த மாதிரி இருக்கும். சரி, நாங்க இந்த மாதிரி இருக்கும்போது ஆரம்பிக்க கூடாது, என்ன செய்யலாம்? என்ன வேலை வேணாலும் பாருங்க. அதாவது என்ன படிச்சிருக்கீங்களோ அதுக்குண்டான வேலைங்கிறது கிடைக்காது, அதுக்குண்டான ஊதியம்ங்கிறது கிடைக்காது. எந்த வேலை கிடைச்சாலும் பாருங்க, உங்களுக்கு வேலைங்கிறது இருக்கும், வருமானம் அப்படிங்கிறது ரொம்ப நல்லா இருக்கும். ஆனா பிஸ்னஸ் பண்ணீங்கன்னா இன்கம் இருக்காது. நீங்க தான் அடுத்தவங்களுக்கு வந்து கொடுக்க வேண்டிய சந்தர்ப்பம் அப்படிங்கிறது ஏற்படும். அங்க கண்டிப்பாக மாட்டிப்பீங்க. உங்களுடைய முயற்சியே உங்களுடைய தொழில் பிரச்சனைக்கு பெரும் பிரச்சனை கடனாக ஏற்படுத்தி கொடுக்குமானா கொடுக்கும். அதை செய்யக்கூடாது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. யாரெல்லாம் எந்த லக்னக்காரர்கள் அப்படிங்கிறத விட உங்களுடைய லக்னம் ALP லக்ன நட்சத்திர புள்ளி இந்த பாவகங்களில் இருந்ததுன்னா, நான் உதாரணமாக நாலஞ்சு பாவகங்கள் சொல்லியிருக்கேன், இந்த பாவகங்களில் இருந்ததுன்னா கண்டிப்பாக பிஸ்னஸ் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத மாத்திரம் நினச்சிக்கோங்க. நன்றி.